மொத்த பழியையுமே தூக்கி மீனா மேலே போட்ட ரோகிணி விஜயாவை பகடக்காயா வச்சு முத்துவுக்கு வச்ச ஆப்பு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரோகிணி பார்த்தீங்கன்னா எத்தனையோ பொய்யும் பித்தலாட்டத்தையும் பண்ணி இப்போ ஒரு நல்ல மருமகள் அப்படிங்கிற மாதிரியா ட்ராமா பண்ணி மனோஜுக்கு ஒரு சிறந்த மனைவியாகவும் நடிச்சுக்கிட்டு வராங்க. பணக்கார வீட்டு பொண்ணு அப்படிங்கிற மாதிரியா சொன்னது மொத பொய். அதை நம்பி பணத்தாசை பிடிச்ச விஜயா பார்த்தீங்கன்னா தன்னுடைய மருமகளை தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு வராங்க. அண்ட் ரெண்டாவதா பியூட்டி பார்லர் சொந்தமாக வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் கட்டுன புருஷனையும் கூட இப்போ ஏமாத்திட்டு வராங்க. அதுக்கும் மேலே தனக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அதுவும் அவர் மலேசியாவில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இப்போ மாட்டிக்கிட்டாரு. அதனால இப்போதைக்கு எனக்கு மாமா தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பிரவுன் மணியை பார்த்தீங்கன்னா மாமா போல நடிக்க வச்சு எல்லாருடைய கண்ணிலையுமே பார்த்தீங்கன்னா மண்ணை தூவிட்டாங்க. போதாததுக்கு அண்ணாமலையினுடைய பணத்தை ஜீவா மூலியமாக திரும்ப பெற்று அது தன்னுடைய அப்பா கொடுத்த பணம், அதன் மூலியமாக தான் மனோஜ் இப்போ பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அப்பா ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா எல்லாரையும் நம்ப வச்சு இப்போது மனோஜுக்காக ஒரு ஷோரூம் பிஸ்னஸையும் ஆரம்பித்து அதை அவர் நடத்திட்டு வராரு. இப்படி தொடர்ந்து பொய்க்கு மேலே பொய் பித்தலாட்டம் எல்லாமே பண்ணி பல தில்லாலங்கடி வேலைகளை பண்ணி ரோகிணி பார்த்தீங்கன்னா ஓவராக ஆடிக்கிட்டு வராங்க. இது எல்லாத்தையும் விடவும் ஏற்கனவே ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி அந்த கணவர் இறந்து போன ஒரு சூழ்நிலையில இவங்களுக்கு பிறந்த ஒரு குழந்தை தான் கிறிஷ். ஸோ அந்த கிறிஷ் பார்த்தீங்கன்னா ரோகிணியோட அம்மா கிட்ட வளர்ந்துட்டு வராரு அப்படிங்கிறதும் யாருக்கும் தெரியாது. இந்த சூழ்நிலையில ரெண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணிட்டு வர ரோகிணி ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ போயிட்டு செக்அப் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா மனோஜோட குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா தான் பண்ண தவறுகள் பற்றி குடும்பத்துக்கு தெரிஞ்சாலுமே குழந்தை இருக்கிறதுனால அதை பற்றி யாரும் பெருசாக எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரியான ஒரு சதி வேலையை பண்ணுறதுக்கும் இப்போ முயற்சி பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மீனா அண்ட் சீதாவுக்கு வந்துட்டு சந்தேகம் ஏற்படுற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சு. அதாவது ஏற்கனவே ரோகிணிக்கு மொத குழந்தை பிறந்து கேப் ஆனதுனால இப்போ செகண்ட் பேபிக்கு வந்துட்டு அவங்க எதனா பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட மீனா குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும்படியா இந்த விஷயத்த வெளியவும் சொல்லிடுறாங்க. உடனே விஜயா ரோகிணியை கூப்பிட்டு ஏற்கனவே ஒரு கருவணி சுமந்தியா அப்படிங்கிற மாதிரியா குடும்பத்தில் இருக்கிறவங்க முன்னாடி ரோகிணியை கேள்வி கேட்குறாங்க. ஆனால் ரோகிணி இதெல்லாம் அசால்ட்டு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு பெரிய டிராமாவையே நடத்திடுறாங்க. அதன்படி ஆமாம், நான் ஏற்கனவே ஒரு கருவை சுமந்தேன், ஆனால் அந்த டைம் என்னுடைய அப்பா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்ததுனால அதை நினச்சி நான் ரொம்பவே மனசு உடைஞ்சு அழுததுனால அந்த கரு என்கிட்ட இருந்து கலைஞ்சு போயிருச்சு. இதை நான் யார்கிட்டையும் சொல்லலை, சொன்னால் நீங்கள் எல்லாருமே வருத்தப்படுவீங்க அப்படிங்கிற காரணத்துக்காக அதை நான் மறைச்சிட்டேன். ஏன் இன்னும் சொல்ல போனால் மனோஜுக்கு கூட இந்த விஷயம் தெரியாது. ஏன்னா மனோஜுக்கு தெரிஞ்சால் அவர் ரொம்பவே வேதனைப்படுவார் அப்படிங்கிறதுக்காகத்தான் எல்லா வேதனையும் நானே என்னோட மனசுக்குள்ளேயே சுமந்து தவிச்சிட்டு வந்தேன். இந்த மாதிரியா ஒரு சென்டிமெண்ட் கதையை சொல்லி எல்லாரையுமே நம்ப வச்சுட்டாங்க. உடனே எல்லாருமே ரோகிணிக்கு ஆறுதல் சொல்லி பரிதாபமாக பேசிட்டு போயிட்டாங்க.
இதை தொடர்ந்து விஜயா கிட்ட தனியாக பேசுகிற ரோகிணி, இந்த மீனா என்னோட விஷயத்துல ரொம்பவே தலையிடுறாங்க, நான் பிஸ்னஸில் ஜெயிச்சுக்கிட்டு வர்றதுனால பொறாமையில எங்களை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியா முயற்சி எடுக்கிறாங்க. இப்படியே போனால் நானும் மனோஜும் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி விஜயாவோட மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்துகிறாங்க. உடனே விஜயாவும் அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா யோசனை கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி பார்த்தீங்கன்னா, முத்து அண்டு மீனா இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி எதனா பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, நாமளும் சந்தோஷமாக இருக்க முடியாது, அதனால எதனா ஒரு பிரச்சனை பண்ணி அவங்கள இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. ஏற்கனவே விஜயாவுமே பார்த்தீங்கன்னா இதை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி காத்துக்கிட்டு இருந்த நிலையில ரோகிணி சொன்னதை விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெரிய சந்தோஷமாயிருது. ஸோ அந்த வகையில் இப்போ ரெண்டு பேருமே கூட்டு சேர்ந்துக்கிட்டு முத்து அண்டு மீனாவுக்கு ஆப்பு வைக்கிற விதமாக சதி பண்ண போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது இனி அப்கமிங் சீக்வன்ஸில் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.